இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மக நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துக்கு இந்த 2026 என்ன செய்யலாம் இந்த நட்சத்திரக்காரர்கள் சொல்லுங்க.
அப்போ இந்த வருடம் அவங்க நிறைய மாற்றங்களை சந்திக்க நேரிடும். அந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும் அண்ட் தன் திறமையை வெளிக்காட்டணும். அந்த திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில இவங்களுடைய அந்த டெவலப்மெண்ட்ஸ் இருக்கணும். இவங்களுடைய திறமைகளையும் வளர்த்து
இந்த மகன் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்தெந்த விஷயத்தை இந்த 2026ல அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு எதை சொல்லுங்க?
இவங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, இவங்களை சார்ந்து மட்டும் செயல்படுத்தாம அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும், எதனால இப்படி ரியாக்ட் பண்றாங்க, ஸோ அடுத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதை பார்க்கணும். மூன்றாவது நபரினுடைய அந்த பெர்செப்ஷன்ல இருந்து பார்க்கணும். அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிடும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் பெஸ்ட் டேரட் கார்டு ரீடர் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலரும் கூட இவங்க. ஆமாங்க, Sara மேடமை தான் சந்திக்க வந்திருக்கோம். Sara மேடமை சந்திச்சு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள். பொதுவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான புத்தாண்டு பலன்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகம். மகம் நட்சத்திரத்திற்கு இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்கள் என்னன்றதை மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்கள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ 2026 யூஸ்வலா எல்லாரும் வந்து ராசியை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
எதனால மேம் நீங்க நட்சத்திரத்தை சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா நட்சத்திரமும் இன்னைக்கு நிறைய பார்க்குறாங்க. நட்சத்திரமும் வந்து ராசி எந்த அளவுக்கு பவரோ நட்சத்திரம் அதை விட பவர் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அப்போ நம்ம எடுக்கும் போது ஸோ இது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ஆண்டுக்கான அந்த நட்சத்திர பலன்றது ரொம்ப இன்னும் அவங்களுக்கு நிறைய விதமான கைடன்ஸ் இதனால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆப்வியஸ்லி நான் இதை வேற எங்கேயும் நட்சத்திர பலன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு நான் பண்ணலை. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய ஃபாலோவர்ஸ் டேரோ ரீடிங்க்கு இருக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ போன பதிவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த பதிவில் சிறப்பாக என்ன கொடுக்கலான்னு யோசிக்கும் போது அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம டேரோ ரீடிங் கொடுக்கலாம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்புக்குரியதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஸோ இந்த பதிவை எடுத்தது.
Super ma'am. நட்சத்திர பலன் அப்படிங்கும்போது இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும் மேம்?
ஸோ இதில் என்ன நம்ம பார்க்க போறோம்னா, இந்த வருடம் முழுவதும் எந்த விஷயங்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்யணும், எந்த விஷயங்களை செய்யவே கூடாது, அண்ட் இந்த வருடம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு லக்கியாக அமையும், அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்றதையும், அண்ட் ஓவரால் இந்த பிரபஞ்சம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க போறாங்க அப்படின்றத ஒரு மெசேஜாக நம்ம வந்து பார்க்க போறோம்.
சூப்பர். ஸோ பிரபஞ்சம் சொல்லும் செய்தியும் நமக்கு தெரிய போகுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும்.
ஆமா
அதே மாதிரி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறீங்க. லக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ரொம்ப எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ஆமா
ஸோ இந்த 2026 லக்கா அமையறதுக்கு என்ன பண்ணலாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா
ரொம்ப சிறப்பு மேம். நம்ம நேரா நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மக நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துக்கு இந்த 2026 என்ன செய்யலாம் இந்த நட்சத்திரக்காரர்கள்னு சொல்லுங்க மேம்.
ஸோ மக நட்சத்திரம் இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும். ஸோ அதில் என்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத பார்க்கணும். அண்ட் அந்த திறமைகளை வெளிப்படுத்துறதுலேயே சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த வருடம் அவங்க நிறைய மாற்றங்களை சந்திக்க நேரிடும். அந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் தன் திறமையை வெளிக்காட்டணும். அந்த திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில இவங்களுடைய அந்த டெவலப்மெண்ட்ஸ் இருக்கணும். இவங்களுடைய திறமைகளையும் வளர்த்துக்கணும். சில பேருக்கு எனக்கு என்ன திறமை இருக்குன்னே தெரியல, என்ன ஸ்கில்ஸ் இருக்குன்னே தெரியல, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஸ்கில்ஸை வந்து என்ன, கண்டிப்பாக எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு ஒரு திறமைகள் இருக்கும். அப்போ இவங்களுக்கு என்ன திறமைகள் இருக்குது அப்படின்றதா அதை ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டறிஞ்சு ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள்ல ஈடுபடணும். இதை பண்ணால் மட்டும்தான் அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கட்டும், பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், அதில் ஒரு பாசிட்டிவான நல்ல சேஞ்சஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஹெல்த் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். அதையும் டெவலப் பண்ண பார்க்கணும்.
இந்த மகன் நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்தெந்த விஷயத்த இந்த 2026 அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
ஸோ மகம் நட்சத்திரம் இந்த 2026ஆம் ஆண்டு இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கும்போது புதிய கமிட்மெண்ட்ஸ், அது என்ன மாதிரியான கமிட்மெண்ட்ஸ்னால் ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த கமிட்மெண்ட்ஸ் வந்து மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அப்படி ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட்ல இருக்கிறீங்க, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு வாக்குறுதி உத்தரவாதமும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. இதை கொடுக்கும் போது அதை நிறைவேற்ற முடியாமல் போகும். ஸோ அந்த ஒரு பிரச்சனை கூட உங்களுக்கு பர்சனல் லைஃப்பில் ஒரு பிளாக் மாதிரி ஏற்படும். ஸோ அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷயங்கள் புதுசாக தொடங்குறதும் வேண்டாம். அண்ட் அப்படி போயிட்டுருக்க விஷயங்கள்ல அப்படியே அந்த ஃப்ளோலே போனாலும் ஓகே. ஆனால் அதில் எதுவும் கமிட்மெண்ட் சார்ந்து ஒரு கன்ஃபர்மேஷன் சார்ந்து ஒரு வாக்குறுதி நீங்கள் கொடுக்காம இருக்கிறது நல்லது.
அண்ட் எதா இருந்தாலும் இதுதான் முடிவு, இதுதான் தீர்வு, இதுதான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருடம் எதையும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஸோ எல்லாமே மாற்றத்திற்கான ஒரு விஷயமா இருக்கிறதுனால அப்போது இது நிரந்தரமானது அப்படின்னு நீங்கள் எதையும் எடுத்துக்க வேண்டாம். ஸோ இந்த ஒரு மைண்ட் செட்டையும் நீங்கள் வச்சுக்க கூடாது, டெவலப் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
இந்த மகம் நட்சத்திரத்துக்கு 2026 அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள்னா என்ன?
ஸோ மகம் நட்சத்திரம் இந்த 2026ஆம் ஆண்டு இவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய மைண்ட் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எப்பவுமே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க, துணிஞ்சு எல்லாத்தையும் செய்வாங்க, எதை பற்றியும் ரொம்ப யோசிக்க மாட்டாங்க, வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த மைண்ட் செட் இவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய பொசிஷன்ஸை கொடுக்கும். ஸோ நிறைய பேரால் ஸ்பார்க் ஆக முடியும். ஸோ ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் போகிறதா இருக்கட்டும், நல்ல அவங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி கம்யூனிட்டியில் இவங்களுடைய ஒரு பேர் வந்து முன்னுதாரணமாக இருக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ரோல் மாடலாக மாறக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இவங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டகரமாக அமையும். அப்போ இது கிடைக்கணும்னா அவங்களோட மைண்ட் செட் ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப ஃப்ரீ பீயிங்காக, ஃப்ரீ செல்ஃபாக இருக்கணும். இந்த மனக்கட்டுகள் அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கடந்து வந்தே ஆகணும். அண்ட் இவங்க எப்போவுமே பாசிட்டிவான மைண்ட் செட்டோடு இருக்கணும். இந்த பாசிட்டிவான மைண்ட் செட் தான் இவங்களுக்கான லக்கியான விஷயங்களே கொண்டு வந்து இவங்க கிட்ட சேர்க்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். இந்த மகம் நட்சத்திரத்திற்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தி, அந்த மெசேஜ் என்ன?
ஸோ மகம் நட்சத்திரம் இவங்களுக்கான யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, யாராக இருந்தாலும் இவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும் பார்க்கணும். ஸோ இவங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, இவங்களை சார்ந்து மட்டும் செயல்படுத்தாமல் அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும், எதனால இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, ஸோ அடுத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதை பார்க்கணும். மூன்றாவது நபரினுடைய அந்த பர்செப்ஷன்லேருந்து பார்க்கணும். அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிடும். அதில் நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அண்ட் அவங்க கரெக்டாக அதை அசஸ் பண்ணி அவங்களால பிரச்சனைகள்லேருந்தும் வெளியே வர முடியும், நல்ல விஷயங்களும் தக்க வச்சுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்ருக்கு. அது செல்வ ரீதியான, அதாவது பண ரீதியான அதிர்ஷ்டம் காத்துட்ருக்கு. ஸோ அப்போ அந்த அதிர்ஷ்டம் எப்போ வேணாலும் அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் அதை அவங்க பயன்படுத்தவும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் இவங்க எப்போவுமே ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். ஸோ அப்போ கான்ஷியஸாக அவங்களுடைய விஷயங்களை செய்யும் போது, ஒரு கிளாரிட்டியான மைண்ட் செட்டோடு இருக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கான அந்த அதிர்ஷ்டம் என்னன்றதும் அவங்களால கன்சிடர் பண்ண முடியும். அண்ட் அதை அழகாக யூட்டிலைஸ் பண்ணி அவங்களுடைய லைஃப்பை அடுத்த வருடம் அவங்க ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய அளவில் அது நடந்திருக்கும். ஸோ அது அவங்களுக்கு பிரபஞ்சம் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
Super ma'am, thank you. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, டேரட் கார்டு மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்டா மேடமை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.